நேற்று மாலை SBI வங்கி மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூடிடம் 2 PENDRIVE-களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த பென்டிரைவ்ல என்ன இருக்கு அப்படின்னா, யார் யாருக்கிட்ட இருந்து பாஜக உட்பட்ட கட்சிகள் பணத்தை பெற்றிருக்கிறார்கள், எவ்வளவு கோடிகளை வாங்கியிருக்கிறார்கள் என்கிற முழு விவரங்களும் அதற்குள் அடக்கம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ நீங்க ஒரு செய்தியை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன் தேர்தல் தேதி மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். நேற்று மாலை SBI வங்கி மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூடிடம் 2 PENDRIVE-களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த பென்டிரைவ்ல என்ன இருக்கு அப்படின்னா, யார் யாருக்கிட்ட இருந்து பாஜக உட்பட்ட கட்சிகள் பணத்தை பெற்றிருக்கிறார்கள், எவ்வளவு கோடிகளை வாங்கியிருக்கிறார்கள் என்கிற முழு விவரங்களும் அதற்குள் அடக்கம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ நீங்க ஒரு செய்தியை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன் தேர்தல் தேதி தள்ளி போய்கொண்டே இருக்கிறது? முதல்ல என்ன சொன்னாங்க? 10ஆம் தேதி தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் அறிவிக்கப்படவில்லை. 12ஆம் தேதி என்று சொன்னார்கள், அறிவிக்கப்படவில்லை. அப்புறம் 13 அப்படின்னு சொன்னாங்க, இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்ப 18ன்னு சொல்றாங்க. இப்ப என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. யாருக்காக தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி அறிவிப்பை தள்ளி போட்டு கொண்டே இருக்கிறது? அப்படி என்றால் இந்த தேர்தல் பத்திரங்களின் மூலமாக வெளிவரக்கூடிய ரகசியங்களின் மூலமாக மோடிக்கும் RSSக்கும் இந்தியாவில் இந்திய மக்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை எழும் என்று பயந்து தேர்தல் தேதி ஒத்தி வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா என்கிற ஒரு மிகப்பெரிய விவாதம் இந்திய மக்களிடம் தற்போது எழுந்து கொண்டிருக்கிறது. இதுல நேற்றைக்கு நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். அதாவது 2 பென்டிரைவ்ல இந்த தேர்தல் பத்திரங்களின் மூலமாக யார் யார் எவ்வளவு பணம் வந்து கொடுத்திருக்கிறாங்க, அவங்க பெயர் என்ன, அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எந்த வழியாக கொடுத்திருக்கிறார்கள், யார் பெயரில் கொடுத்திருக்கிறார்கள், லிஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்ப நீங்க ஒரு செய்தியை பார்க்கணும். SBI என்று சொல்லக்கூடிய நம்முடைய இந்த வங்கியினுடைய சேர்மனாக இருக்கக்கூடியவர் தினேஷ்குமார் காரா என்று சொல்லக்கூடிய நபர். இவர் வந்து ஒரு பிராமண பத்திரத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். அதுல என்னன்னா, 22,217 தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் விற்பனை செய்யப்பட்டிருப்பதாகவும், அதில் 22,030 தேர்தல் பத்திரங்கள் பணமாக்கப்பட்டு விட்டதாகவும் தகவலாக அவர் தெரிவித்திருக்கிறார். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த தினேஷ்குமார் காரா என்று சொல்லக்கூடியவன் யார்? இப்ப எஸ்பிஐனுடைய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய இவன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் மோடியினுடைய RSS அடிமை பக்தன். சரியா? 2019ஆம் ஆண்டில் இவன் வந்து இந்த எஸ்பிஐனுடைய தலைமை பொறுப்புக்கு வருகிறான். 3 வருட பதவி காலம் முடிஞ்சிருச்சு அவனுக்கு. ஆனாலும் அவன் பதவியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறான். என்ன காரணம்? இவ்வளவுத்துக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த தினேஷ்குமார் காரா என்று சொல்லுவனுக்கு எதிராக வங்கி ஊழியர்கள் நீண்ட நாட்களாக பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அங்கே நிறைய குளறுபடிகள், மிகப்பெரிய சிக்கல்களை இவன் உருவாக்கி வைத்திருக்கிறான் அப்படின்னு வங்கி ஊழியர்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவன் வந்து ஒரு கணக்கை வந்து கொடுத்திருக்கிறான். நமக்கு ஆரம்பத்திலேயே நமக்கு தெரியும், நீ உனக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கு, அந்த தேர்தல் பத்திரம் செல்லாதுன்னு சொல்லியாச்சு, அந்த கணக்கு வழக்க ஒப்படைன்னு சொல்றாங்க. நாள் முடிகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு இல்ல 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 எங்களுக்கு இன்னும் ஒரு 2 மாசம் டைம் வேணும், 3 மாசம் டைம் வேணும்னு கேட்கிறான். பிறகு சாட்டை எடுத்ததற்கு பிறகுதான் ஒரே நாள்ல கொண்டு வரான். அப்போ ஒரே நாள்ல உன்னால கொண்டு வர முடியுது, அப்படித்தானே? ஒரே நாள்ல உன்னால கொண்டு வர முடியுதுன்னா அப்ப நீ பித்தலாட்டத்திற்கு நீ கூட்டு சேர்ந்திருக்கிறாய், மிகப்பெரிய மோசடிக்கு ஊழலுக்கு நீ மோடியோடும் பாஜகவோடும் துணை நின்றிருக்கிறாய் என்பது தெரிந்திருக்கு. கூண்டோடு சிறைக்கு செல்லலாம், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இவனுங்க எல்லாம் கூண்டோடு சிறைக்கு செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இந்திய மக்கள். <laughs> அது நடக்க போகுது இல்லையா? மேரா பாரத் மேரா பரிவார் இல்லையா? இதாவது என்னுடைய இந்தியா என்னுடைய குடும்பம், நம்முடைய இந்தியா தான் உங்களை சிறைக்கு அனுப்ப செல்கிறது. இந்த குடும்பம் தான் பாஜகவையும் பாஜகவிற்கு துணை நின்றவர்களையும் சிறைக்கு அனுப்ப போகிறது. அந்த சிறையில போயிருந்துட்டு இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருக்கலாம், மக்கள் நல்லா ரசிப்பாங்க இல்லையா? இதெல்லாம் தான் நடக்க போகுது. இன்னொரு செய்தியை நான் சொல்றேன், ஒரு எந்த அளவுக்கு அது அதிகாரபூர்வமான அல்லது உறுதியான தகவல் அப்படின்னு தெரியல. இந்தியாவிலிருந்து மக்கள் பணங்களை கொள்ளையடித்து இந்தியாவை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் அல்லவா? குறிப்பாக மோடியினுடைய குஜராத்தில் இருக்கக்கூடிய பெரும் செல்வந்தர்கள், ஒரு நீண்ட பட்டியல் இருக்கு, நம்ம அதெல்லாம் தொட்டு நிறைய பதிவுகள் போட்டுட்டோம், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவிலான இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை என்கிற பெயரில் வாரி இறைத்து கொடுத்திருக்கிறார்கள். எல்லாமே மக்களிடமிருந்து கொள்ளையடித்த பணங்கள், மக்களை ஏமாற்றிய பணங்கள். அந்த பணத்துல கொடுத்து அதுல ஒரு கொஞ்சம் பெர்சன்டேஜ் இவங்களுக்கு கொடுத்துட்டு எங்களை நீ தொடாத, எங்க மேல நீ வழக்கு தொடுக்காத, நாங்க அப்படியே ஒரு 5 வருஷம் 6 வருஷம் இந்த இதோ அவனை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு ஊடகங்கள் வச்சு நாங்க பேசிட்டு இருக்கிறோம். இப்ப முந்தா நாள் கூட நீங்க பாத்தீங்கன்னா நீரவ் modi இன் மீது ஃபைன் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு கதையை கட்டி எழுப்புறது. உடனே நம்ம RSS காரன் அவன் புத்தகம் படிக்கிறது இல்லை, அவன் செய்தித்தாளும் படிக்கிறது இல்லை, சரி படிக்கிறவன் கூட ஏதாவது கேட்டு தெரிஞ்சவன் அதுவும் கிடையாது. அவன் இவன் RSS காரன் சொல்றதை அவன் கேட்டுட்டு வாந்தி எடுக்கிறவன். இனிப்பா நம்ம போய் அவன்கிட்ட ஏதாவது கேட்டா அவன் சொல்லுவான், அதான் நீரவ் modi யை கொண்டு வர போறானே, 10 வருஷம் ஆச்சுடா, கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தாரு, கருப்பு பணத்தையும் ஒழிக்கல, கருப்பு பணம் வச்சிருக்கிறவன் எல்லாம் வெளியே விட்டுட்டாரு அப்படின்னு தான் நம்ம பேச வேண்டி வரும். அப்ப என்னன்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு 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 பெரும் திட்டத்தை இவர்கள் தீட்டி பெருமளவில் மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்கிறது இந்த செய்திகளுடைய கண்கூடாக தெரிகிறது. இப்ப நீங்க வந்து 15ஆம் தேதிக்குள்ள தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரபூர்வ பக்கத்துல யார் யாருக்கிட்ட இருந்து பாஜக எவ்வளவு பணம் வாங்கி இருக்கிறது, எதற்காக வாங்கி இருக்கிறது, எப்படி இவ்வளவு பணம் சேர்ந்தது, இந்த பணத்தை என்ன பண்ணாங்க, இதையெல்லாம் விசாரிக்கிறதுக்கு நீதிமன்ற நீதிபதி இப்ப பென்டிரைவ் கொடுத்துட்டு தப்பிச்சிடலான்னு முடியாது. இப்ப நேற்றைக்கே வந்து நீதிபதி சந்திரசூட் வந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறாரு. இதுக்குன்னு ஒரு குழு அமைக்கிறாரு. இவன் கொடுத்ததெல்லாம் உண்மையா செக் பண்றதுக்குன்னு ஒரு குழு அமைத்திருக்கிறாரு. இப்ப மொத்தத்துல நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னாடியே பாஜக உலகிலேயே மிகப்பெரிய ஊழல் கட்சி, ஃப்ராடு கட்சி அப்படிங்கிறது மக்கள் முன்னால் நிறுவப்படும். அதற்கு பின்னால் அந்த கட்சி தேர்தலுக்கு நின்னா என்ன நிலைமை இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.